வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அழகான கோட் டைப் kurti எப்படி கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு செட்டாக நான் Narrow plazo pants வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கிடைக்கும். இப்போது இந்த kurti கட்டிங்க்கு எவ்வளோ மீட்டர் ஃபேப்ரிக் வேணும், எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இந்த ஃபேப்ரிக்கில் வந்து உங்களுக்கு 2 மீட்டர் ஃபேப்ரிக் வந்து எடுத்திருக்கேன். இப்போது இதில் வந்து kurti cutting வந்து போட போகிறோம். நெக்ஸ்ட்டு இந்த ஃபேப்ரிக் வந்து 2.25 மீட்டர் எடுத்திருக்கேன். இதில் பிளாசோ ப்ளஸ் நம்ம கோட்டுக்கு கட்டிங் போட போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு kurti cutting, அப்புறம் அதில் உங்களுக்கு கோட் கட்டிங் ரெண்டுமே வந்து இப்போ பார்ப்போம். முதல்ல வந்து இதில் kurti எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நாளாக வந்து மடித்து எடுத்துட்ருக்கேன். இந்த ஃபேப்ரிக்கோட அகலம் வந்து உங்களுக்கு 57 இன்ச் வரைக்கும் வருது. ஸோ இதோட அந்த கரைப்பகுதி வந்து இந்த சைடு வருது. இதே வந்து நாலாக வந்து நான் மடித்து எடுத்துட்ருக்கேன். இந்த சைடு வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து ஃபோல்டு, இந்த சைடு வந்து ஓப்பன் இருக்குது. 2 பீஸ் வந்து ஓப்பன், ஒரு பீஸ் வந்து க்ளோஸ்டு அந்த மாதிரி வரும். உங்களுக்கு ஒரு துணி தான் நாலாக வந்து மடிச்சிருக்கோம். நீங்கள் அகலம் பார்த்தீங்கனாலே தெரியும், 14 இன்ச் வரைக்கும் வந்து வருது. எனக்கு கரெக்டாக வந்து இருக்கும் உங்களுக்கு. இப்போ இது வந்து 32 செஸ்ட்டு சைஸ்க்கு குறிக்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி இப்போது அளவெல்லாம் வந்து நம்ம குறிச்சிட்டே வரலாம். 6.5 இன்ச் வந்து நான் ஷோல்டர் வந்து வைக்கிறேன். அரை இன்ச் வந்து ட்ராப் கொடுத்து அதே 6.5 இன்ச்சு ஆமோலும் வந்து குறிச்சிக்கலாம். இப்போது பஸ்டோட லைன் வந்து 10 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். வேஸ்ட்டோட லைன் வந்து 14 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். ஹிப்போட லைன் வந்து 21 இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போது ஃபஸ்ட்டு வந்து 6.5 இன்ச்சு ஆம்ஹோல் வந்து குறித்தோம். நீள் வாட்டத்தில் குறிக்கிற அளவெல்லாம் வந்து குறிச்சாச்சு. 10 இன்ச்சில் பஸ்ட்டு, 14 இன்ச்சில் வேஸ்ட்டு, 21 இன்ச்சில் நமக்கு ஹிப்பு குறிச்சாச்சு. இப்போ இந்த சைடு வந்து அளவு வந்து குறிப்போம். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி 32 செஸ்ட்டு. ஸோ 8 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். பஸ்ட்லேயும் வந்து 8 இன்ச்சே மார்க் பண்ணிக்கலாம். இப்போது வேஸ்ட்டில் வந்து 28 எனக்கு வேஸ்ட்டோட அளவு. ஸோ 7 இன்ச்சில் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஹிப்போட அளவு வந்து 36 வருது, 9 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறேன். கீழே வந்து ஃபுல் லென்த்தும் அப்படியே வந்து நம்ம எடுத்துக்க போகிறோம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஆமோலோட அளவு வந்து குறிச்சிடலாம். வந்து சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிக்கோங்க. சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிவிட்டு சின்னதாக வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்தோம்னா ஒரு 1/4 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வருது. ஸோ இப்போ இந்த அரை இன்ச் வந்து குறைச்சோம் இல்லையா, அதை இன்னும் கொஞ்சம் கீழே வந்து இறக்கி மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது சைடு வந்து ஒரு 1.5 இன்ச் வந்து தையலுக்கு கொடுத்துடலாம். இங்கே வந்து நீங்கள் 1 இன்ச் வந்து வைப்போம் நம்ம எக்ஸ்ட்ரா, ஏன்னா ஸ்டிச்சிங் பண்ண தான். இதை அப்படியே வந்து க்ராஸாக வந்து ஃபுல்லாக வந்து கொண்டு போயிடலாம். ஷேப்பிங் ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இதை ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நெக்ஸ்ட் வந்து நெக்கை வந்து குறிக்கலாம். நம்ம குறித்த இடத்துலலாம் எங்கெங்கே ஸ்டிச் பண்ணணுமோ அங்கெல்லாம் இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. லாச்சஸ் போட்டு எடுத்ததுக்கப்புறம் நம்ம இப்போ நெக்கை வந்து குறிக்க போகிறோம். முதல்ல வந்து ஃப்ரண்ட் நெக் வந்து குறிக்கலாம். நான் கீழே வந்து ட்ரிம் பண்ணுறது உங்களுக்கு மிஸ் ஆகிடுச்சு. கீழேயும் வந்து கரெக்டாக ட்ரிம் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நெக்கை வந்து குறிக்கிறேன். நெக்கோட விட்த்து வந்து 2.5 இன்ச்சு குறித்து ஃப்ரண்ட் நெக் டீப் வந்து நான் 5.5 இன்ச் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். 5.5 இன்ச் மார்க் பண்ணி பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு நீங்கள் இதை ரவுண்ட் ஷேப்பாக வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் அந்த ஷோல்டர் லைனை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இப்போது ஆர்ம் ஹோல் வந்து இதில் இன்னும் ஒரு 1/4 இன்ச் வந்து இறக்கி மார்க் பண்ணியிருக்கேன் ஃப்ரண்ட்டுக்கு. இப்போது நம்ம ஷோல்டர் லைனை மட்டும் வந்து கட் பண்ணிவிட்டு பேக் பேனலை செப்பரேட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஷோல்டர் லைனை வந்து கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு பேக் பேனலை செப்பரேட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஃப்ரண்ட் நெக்கோட கட்டிங்கு, அந்த ஆர்ம் ஹோலோட டீப்பு அதை போட்டு குறித்து எடுத்து வச்சுக்கலாம். கரெக்டாக வந்து நீங்கள் திருப்பியும் செட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் நெக்கை வந்து குறித்தோம் இல்லையா, அதை இப்போ கட் பண்ணி எடுத்துகிட்டு ஷோல்டர் ஸ்லோப்பும் இன்னும் ஒரு அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு வரும் ஃப்ரண்ட் பேட்டர்னுக்கு. நெக்ஸ்ட்டு ஆர்ம் ஹோலும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஃப்ரண்ட் பீஸ் வந்து ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. இப்போ பேக் பீஸ்க்கும் அதே மாதிரி 2.5 இன்ச்சு விட்டு 3.5 இன்ச் வந்து டீப் வச்சுருக்கேன்.
2.5 இன்ச் விட்டு குறித்து 3.5 இன்ச் வந்து குறித்து நம்ம பாக்ஸ் பண்ணி அதுவும் வந்து நான் ரவுண்ட் ஷேப் தான் கொடுத்துருக்கேன். இது நீங்கள் என்ன ஷேப் வேணுமோ அந்த மாதிரி வந்து மார்க் பண்ணி குறிக்கலாம். எனக்கு ரவுண்ட் ஷேப் வேணுங்கிறனால நான் ரவுண்ட் ஷேப் மார்க் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு கோட்டுக்கு இந்த கிளாத் வந்து நான் பிளாசோ பேண்ட் கட் பண்ணதில் சைடில் வந்த கிளாத்து, அந்த கிளாத்தில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த குர்த்தியை அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோ வருதுன்னு பார்த்துருக்கேன். பார்த்துட்டு சைடு வந்து கரெக்டாக வந்து ஃபிட் ஆகணும். நம்ம முன்னாடி வந்து கொஞ்சம் கேப் கொடுத்து தான் வந்து கட் பண்ண போகிறோம். ஸோ சைடு வந்து கரெக்டாக அதே குர்த்தி மாதிரியே வந்து ஆம் ஹோலு சைடு ஃபுல்லாக வந்து ஃபிட் ஆகிற மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். நீங்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு கொஞ்சம் கேப் இருக்குது. அந்த கேப்பை இன்னமும் நம்ம மடித்து தைக்க போகிறோம். ஏன்னா கொஞ்சம் வந்து உங்களுக்கு கோட்டில் வந்து கேப் வரும். அதனால் நான் அதை சைடில் வந்து ஃபுல்லாக கரெக்டாக வந்து எடுத்துகிட்டு முன்னாடி வந்து கேப் கொடுத்து எடுத்திருக்கேன். இப்போ நெக்கு வந்து நான் ஒரு 7 இன்ச் வரைக்கும் டீப் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நெக்கை கட் பண்ணி எடுத்ததும் சென்டர் வந்து ரெண்டாக வந்து செப்பரேட் பண்ணிக்கலாம். இப்போது ரெண்டு பீஸும் வந்து உங்களுக்கு செப்பரேட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் சைடோட நெக் வந்து ஸ்டிச் பண்ணுறோம். ஒரு 2 இன்ச்சு பட்டி எடுத்து நான் வந்து பைப்பின் கொடுத்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இதுக்கு நான் வந்து டார்க் கலர் கிளாத் வந்து எடுத்திருக்கேன். டார்க் கலர் அந்த நம்ம இப்போ கோட்டுக்கு எடுத்தோம் இல்லையா, அந்த கிளாத்தில் வந்து நான் வந்து பைப்பின் வந்து கொடுத்துக்கிறேன். அப்போ உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். அதனால் நான் அந்த கிளாத்தில் வந்து உங்களுக்கு சின்னதாக வந்து பைப்பின் கொடுத்து எடுத்துக்கிறேன். 2 இன்ச் கொடுத்து ஸ்டிச் பண்ணிவிட்டு கழுத்தை வந்து அப்படியே வந்து அந்த 2 இன்ச் பட்டியை வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ குட்டி குட்டி லாச்சஸ் அங்கங்கே கொடுத்துட்டு கரெக்டாக வந்து நெக்கை ஃபோல்ட் பண்ணி கொஞ்சம் கேப் விட்டு, அதாவது அந்த ஃபோல்டு பண்ணதில் நம்ம ஃபூட்டை வந்து அந்த ஃபோல்ட் பண்ணதுக்கு மேலே கரெக்டாக வச்சிங்கன்னா சென்டரில் விழுகும். இப்போ நீங்கள் மடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஓரளவு வந்து கரெக்டாக சின்ன பைப்பினாக வந்து வரும். எக்ஸ்ட்ரா துணி இருந்தால் அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் 2 இன்ச்சு துணிங்கிறனால கொஞ்சம் துணி வந்து எக்ஸ்ட்ரா வந்து வருது. 1.5 இன்ச்சாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா வராது. இது மாதிரி மடித்து குட்டியாக வந்து பைப்பின் கொடுத்து எடுத்துக்கலாம். இப்போது இந்த இது முடித்ததும் நம்ம நெக்ஸ்ட்டு வந்து கோட் வந்து அட்டாச் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து நெக்கை வந்து நீட்டாக கம்ப்ளீட் பண்ணி எடுத்ததும் கோட் பார்ட்டை ஃபஸ்ட்டு வந்து அட்டாச் பண்ணிக்கணும். இப்போ முதல்ல நம்ம நெக்கை வந்து நீட்டாக பைப்பின் கொடுத்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துருவோம். கரெக்டாக குட்டியாக வந்து மடித்து நீட்டாக வந்து பைப்பின் கொடுத்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம இதில் கோட் பார்ட் வந்து அட்டாச் பண்ண போகிறோம். இப்போ இந்த கோட் பார்ட் அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி கோட்டோட நெக்கு ப்ளஸ் இந்த சைடு வந்து 2 ஃபோல்டு வந்து பண்ணி மடித்து எடுத்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு கீழே வந்து நான் 2 ஃபோல்ட் கொடுத்து மடித்து எடுத்துக்கிறேன். ஃபுல்லாக அந்த லென்த்து ஃபுல்லாமே, கோட்டோட லென்த்து ஃபுல்லாமே வந்து நான் சும்மா அதில் அந்த கோட் கிளாத்லேயே வந்து நான் மடித்து கொடுக்குறேன். நீங்கள் வேணும்னா வேறு கிளாத் வச்சு பைப்பின் மாதிரியும் கொடுக்கலாம். நான் ஜஸ்ட்டு வந்து மடித்து எடுத்துகிட்ருக்கேன். ஒயிட் கிளாத்து இல்லை இந்த லைட் வயலட் கிளாத்து அந்த மாதிரி கொடுத்து டிஃப்ரெண்ட்டாகவும் வந்து நீங்கள் ஃபினிஷ் பண்ணலாம். நான் வந்து ஜஸ்ட்டு அதை மடித்து எடுத்துகிட்டு சைடில் வந்து இந்த பட்டி இருக்கு இல்லையா, இதை அந்த 2 இன்ச்சு பட்டியை டபுளாக வந்து ஃபோல்ட் பண்ணி நார்மலாக இதை வந்து நம்ம ஃபோல்ட் பண்ணி தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். நார்மலாக நம்ம நெக்கு தைப்போம் இல்லையா, அந்த மாதிரி தைக்க போகிறோம். நான் ஃப்ரண்ட் சைடு நெக்குக்கு வந்து பைப்பின் மாதிரி வச்சு தைச்சேன். இதுக்கு வந்து சும்மா நம்ம தைச்சா போதும். நான் இந்த தோரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கயிறு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒயலட் கலர்லேயே வந்து கயிறு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம அந்த நாட் போடுறத வந்து கரெக்டாக அதையும் வந்து உள்ளே வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ நான் நெக்கை வந்து ஃபினிஷ் பண்ணிகிட்ருக்கேன். கரெக்டாக அந்த எட்ஜ் வரைக்கும் வந்து தைச்சு எக்ஸ்ட்ரா இருக்கிறத உள்ளே வந்து மடித்து இன்னொரு ஸ்டிச்சும் வந்து போட்டோன்னா நெக்கு வந்து நீட்டாக கம்ப்ளீட் ஆகிடும். அதே மாதிரி இன்னொரு பார்ட்டும் வந்து நம்ம ரெடி பண்ணிவிட்டு அட்டாச் பண்ணலாம். அந்த தோரி வந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு அந்த கார்னரில் வந்து செட் ஆகுற மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணி முடிச்சுக்கலாம். முடித்ததும் ரெண்டு பக்க பார்ட்டையும் வந்து இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். நெக்கு வந்து ஒரே அளவாக இருக்கான்னு மட்டும் நீங்கள் செக் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போது ஷோல்டரு சைடு ஃபுல்லாக அந்த ஆம் ஹோலு சைடு ஃபுல்லாக வந்து நான் ஜாயின் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ வந்து சைடு வந்து ஜாயின் பண்ணிகிட்ருக்கேன். ஆம் ஹோல் சைடு ஜாயின் பண்ணுறேன். அதே மாதிரி சைட்ஸும் வந்து ஃபுல்லாக வந்து ஜாயின் பண்ணி எடுத்துருவோம். அதே மாதிரி இன்னொரு சைடும் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடும் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துடலாம். இன்னொரு பக்கமும் இதே மாதிரி வச்சு ஜாயின் பண்ணி கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ பேக் நெக் வந்து அதே மாதிரி பைப்பின் தான் கொடுக்க போகிறேன். ஸோ அந்த பைப்பினை வந்து ஸ்டிச் பண்ணி ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஃபினிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நெக்கு ஃபினிஷ் பண்ணி எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து எப்பயுமே வந்து ஷோல்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணிடணும். ஷோல்டரை ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த எக்ஸ்ட்ரா கிளாத்தை கவர் பண்ணி நெக்கை வந்து கம்ப்ளீட் பண்ணி பைப்பின் கொடுத்து எடுத்துகிட்ருக்கேன். இப்போ ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஷோல்டரும் ஜாயிண்ட் ஆயாச்சு. பேக் நெக்கும் வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சதுக்கப்புறம் ஸ்லீவ்ஸ் வந்து அட்டாச் பண்ணலாம். ஸ்லீவ்ஸ் வந்து நான் லாங் ஸ்லீவாக வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு பார்டரும் வந்து அட்டாச் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். இப்போ வந்து நான் ஸ்லீவ்ஸ் வந்து இதுக்கு ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம்.
கரெக்டாக முன்னாடி பின்னாடி பார்த்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்லீவ் ஜாயின் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம மார்க்கிங் வந்து எந்த அளவுக்கு பண்ணியிருக்கோமோ அந்த மார்க்கிங்கை கரெக்டாக வந்து ஃபுல்லாக வந்து மார்க் பண்ணிக்கோங்க. சைடில் நம்ம 2-3 ஸ்டிச் கொடுத்து ஓப்பனிங் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ஓப்பனிங் இது ஸ்டிச் பண்ண நான் ஒரு தடவை வந்து ஆல்ரெடி ஃபோல்டு பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். ஏன்னா கொஞ்சம் க்ராஸாக நம்ம எடுத்திருக்கோம், அம்பர்லா கட் மாதிரி எடுத்திருக்கோம். அதனால் நான் ஒரு தடவை வந்து உங்களுக்கு அதை ஃபோல்ட் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். இப்போ இன்னொரு தடவை வந்து மடித்து தையல் போடுறத பார்க்குறீங்க. இந்த கோட் பக்கம் வர்றப்பையும் வந்து நம்ம எப்பயும் ஸ்டிச் பண்ணுவோம் இல்லையா சைடு, அதே மாதிரி தான் வந்து ஸ்டிச் பண்ணணும். ஒன்றும் சேஞ்சஸ் கிடையாது. அந்த கோட் கிளாத்தும் வந்து அட்டாச் பண்ணியிருக்கனால அதையும் கரெக்டாக வந்து உள்ளே சேர்த்து கிளாத் அங்கங்கே தூக்காமல் நீட்டாக வந்து மடித்து தைச்சிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சைடும் வந்து ரெடி ஆகிடும். இப்போ ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். இதே மாதிரியே வந்து கம்ப்ளீட் பண்ணதும் கீழேயும் வந்து நம்ம மடித்து அடித்து தைச்சிருக்கோம். கீழே மடித்து அடித்து தைக்கிறப்ப கோட் கிளாத்தை தனியாக வந்து மடித்து தைங்க. அதை வந்து இந்த மெயின் கிளாத்தோட சேர்த்து தைச்சிடாதீங்க. இதை தனியாக தைக்கணும், அதை தனியாக தைக்கணும். ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நல்லா அழகான குர்த்தி வந்து உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு செட் பிளாசோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பாருங்கள். இதை செட்டாக வந்து போடுறப்ப நீங்கள் ரெடிமேடில் வாங்கினா அதே எஃபெக்ட் இருக்கும். சும்மா கொஞ்சம் ஃபேப்ரிக்லேயே வந்து நல்ல அழகான கோட் மாடல் kurti வந்து நீங்களே வந்து ரெடி பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.